உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொழும்பில் அமைந்திருக்கின்ற நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கிறது. இதில் வந்து ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், ஒரு பாதாள கோஷ்டியை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது சம்பந்தமான விடயங்கள் நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தாலும் இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அது சம்பந்தமாகவும் அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு செய்திகள் சமூக வலைத்தளங்களில் பரவி இருக்கின்றன. இது சம்பந்தமான விடயங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே வருவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்திட்டு ஆல் அப்படின்றதையும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது இலங்கையினுடைய பாராளுமன்ற அமர்வுகள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய வரவு செலவு திட்டங்கள், இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டங்கள், இதுக்கான பேச்சுவார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் நிதி ஒதுக்கீடுகள் பற்றிய விஷயங்கள் பாராளுமன்றத்தில் வெகு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற வேளையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று புறக்கோட்டையில் அமைந்திருக்கின்ற நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாள கோஷ்டியினுடைய தலைவராக இருக்கின்ற கனேமுல்ல சஞ்சீவ அவர்களை வந்து ஆஜர்படுத்துவதற்காக காவல்துறையினர் கொண்டு வந்து அங்கே கூட்டில் நிற்க விட்ட பொழுது சட்டத்தரணி போல வேடம் அணிந்து வந்த ஒரு நபர் ஒருவர் அவரை 6 தடவை சுட்டதாலும் அதுக்கப்புறமாக அவர் வைத்தியசாலை கொண்டு செல்கின்ற பொழுது அந்த நபர் வந்து இறந்து விட்டார் அப்படின்ற விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரவி கொண்டிருக்கின்றது. இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க சொன்னால் அந்த குறிப்பிட்ட சுட்ட நபர் வந்து சட்டத்தரணியா போல வேடம் அணிந்து வந்தவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் நீதிமன்றத்தை வருகின்ற பொழுது அவரோடு இன்னொரு பெண் ஒருவர் வந்ததாகவும், அந்த பெண் வந்து பார்த்தீங்க சொன்னால் அந்த குற்றவியல் சட்டம் இருக்கிற அந்த புத்தகத்துக்குள்ள வந்து துவக்கு வடிவில் வந்து உள்ளுக்குள்ள வந்து வெட்டி அதுக்குள்ள வந்து பார்த்தீங்க சொன்னால் துப்பாக்கி அதுக்குள்ள வச்சு கொண்டு வந்து குறிப்பிட்ட இந்த நபரிடம் கொடுத்து இந்த நபர் அதுக்கப்புறமாக சுட்டதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த செய்திகள் எல்லாம் வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற காணொலிகள், அதாவது வந்து வீடியோ கேமராக்களின் ஊடாக எடுக்கப்பட்ட காணொலிகளின் ஊடாகத்தான் இந்த விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பரப்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுட்டு கொன்ற இந்த இளைஞனாக இருப்பவர் வந்து அஸ்மான் சரிபுத்தீன் அப்படின்ற நபர் அப்படி என்று சொல்லி இவர் வந்து ஏற்கனவே இராணுவத்தில் இருந்தார், இராணுவ அதிகாரியாக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக அவர் வந்து குறிப்பிட்ட இராணுவ அதிகாரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. இராணுவ அதிகாரியாக இருந்துவிட்டு வந்தவர், அதனால் வந்து 2 பேரை சுட்டு கொன்றார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து பேசப்படுகிறது. ஆனாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக இல்லை இவர் சட்ட கல்லூரியில் படித்தார் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆதாரங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ விசாரணைக்கு உட்படுத்தப்படுறது. அது மட்டும் இல்லாமல் விசேட அதிரடி படையினர் இந்த சுட்ட நபராக இருக்கிற அஸ்மான் சரிபுத்தீன் அப்படின்ற நபரை வந்து கைது செய்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த குறிப்பிட்ட பெண் யார் அப்படின்றவரை வந்து தேடிக்கொண்டிருப்பதாகவும் சமூக வலைத்தளங்களில் செய்திகள் தெரிவிக்கின்றன. சொன்னால் அந்த பெண் தான் வந்து இவரிடம் வந்து இந்த குறிப்பிட்ட புத்தகத்தை கொடுத்து அதுக்கப்புறமா தான் அவர் வந்து சுட்டார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கும் இந்த பாதாள கோஷ்டிகளுக்கும் இடையில வந்து தொடர்புகள் இருக்கிறதா அப்படின்ற விஷயங்களும் வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட நபர் வந்து பாதாள உலக கோஷ்டியின் தலைவராக இருப்பது மட்டும் இல்லாமல் 2023ஆம் ஆண்டு இந்த பாதாள உலக கோஷ்டியினர் வந்து ஒளித்து வைத்திருந்த துப்பாக்கி, 2 துப்பாக்கி, வெளிநாட்டு துப்பாக்கிகள் 2, அது மட்டும் இல்லாமல் கைக்குண்டுகள், இப்படி போன்ற பல்வேறுபட்ட ஆயுதங்களை வந்து போலீசார் காட்டி கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லி அதனால் வந்து போலீசார் அவற்றை கைப்பற்றியிருந்தனர் அப்படின்ற விஷயங்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. அதுபோல இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீதிமன்ற வழக்குக்கு பின்னாடி நீதிமன்றம் சொல்கிற பொழுது அவருக்கு வந்து விசாரணைகளின் பொழுது வேறு யாராவது பாதாள கோஷ்டியினரை இவர் காட்டி கொடுத்து விடுவாரா, இதனால வந்து வேற இருக்கிற பாதாள கோஷ்டியினருக்கு வந்து பிரச்சனைகள் வருமா இப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து பேசப்படுகின்றது. இது வந்து பாராளுமன்றத்திலும் இது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுகின்ற பொழுது பாராளுமன்றத்தில் வந்து நலிந்த சொல்லியிருந்தார் வந்து இது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில வந்து நாங்கள் இந்த பாதாள உலக கோஷ்டியை ஒழிப்பது மட்டுமில்லாமல் இந்த போதை வஸ்துக்கள் கடத்தல் இதுகள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இந்த கொலைக்கு பின்னால் என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயங்கள், இதை யார் செய்தார்கள், இதுக்கான அனைத்து விசாரணைகளும் வந்து முறைப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய கருத்துக்களும் வந்து அமைந்திருந்தன. ஆனால் இதை விட இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிளப் வசந்த் அப்படின்றவர் வந்து அண்மை காலமாக ஒரு 2-3 வருடங்களை முன்னர் நினைக்கிறேன் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கும் இந்த இவங்களுக்கும் இடையில வந்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருக்குமா, அது அதன் விளைவாக வந்து அதற்கான இது ஒரு பழிவாங்கல் செயற்பாடா அப்படின்ற விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த பாதாள உலக கோஷ்டியினர் தான் அவரையும் வந்து சுட்டுக் கொன்றார்கள் அப்படின்னு சொல்லியும் அதுக்கப்புறமா அவருடைய மனைவி நீண்ட காலமாக வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்று அதுக்கப்புறமா இப்பதான் அவர் வந்து தேறி வந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்ற கோணங்கள்லையும் வந்து விசாரணைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியும் சமூக வலைதளங்கள்ல வந்து பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிருதனியா அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சுடப்பட்டதுல வந்து ஒரு தந்தையும் 2 குழந்தைகளும் இறந்திருக்கிறாங்க. ஒரு குழந்தைக்கு வந்து 9 வயது, இன்னொரு குழந்தைக்கு வந்து 6 வயசு. 2 குழந்தையும் ஒரு தந்தையும் வந்து வாகனத்தில் போகின்ற பொழுது அவருக்கு சுடப்பட்ட பொழுது அந்த குழந்தையும் தந்தையும் ரெண்டு குழந்தையும் தந்தையும் இறந்திருக்கிறாங்க. இதுவும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுறது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே அண்மையில் வந்து ஒரு இந்த மன்னாரில் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சியம் சொல்ல வந்தவரை சுட்டுட்டு ஓடினவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ வந்து இந்த பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் இருந்தவர் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர் சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்கின்ற அடையாள அட்டைகள் இருக்கிறது. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. சமூக ஊடகங்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறது. வடமாகாணத்தை சேர்ந்த 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது வந்து ரிஷாட் பதியுதீன் மற்றும் வந்து டாக்டர் archuna இவர்கள் இருவருக்குமே வந்து உயிர் அச்சுறுத்தல்கள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதனுடைய ஒரு முன்னேற்பாடாகத்தான் அண்மையில் இடம்பெற்ற அந்த உணவகத்தில் இடம்பெற்ற விஷயங்கள் வந்து அந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து இதனுடைய ஒரு முன்னேற்பாடாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட இந்த வேளையில வந்து இருவருமே வந்து மிக அவதானமாக செயற்பட வேணும் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அப்படின்ற அந்த சமூக வலைத்தளம் தன்னுடைய ஒரு பகுதியாக இதை வந்து இன்று செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா அவங்க வந்து நிறைய இந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அவங்கள பாராட்டியாக வேணும். பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் தங்களுடைய செய்திகளை, அதாவது வந்து யார் யார் ஊழல்கள் செய்கிறார்கள் அவர்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமில்லாமல் நல்லது செய்கின்ற ஊழியர்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற அற்ப பணியில வந்து அவங்க வந்து சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் இவர்களுக்கு மேலே வழக்குகள் போடப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் விசாரணைகளுக்கெல்லாம் உட்படுத்தப்பட்ட பொழுதும் அவர்களுடைய அந்த முகநூல் தளம் வந்து நிறுத்தப்பட்ட பொழுதும் அதையும் தாண்டி அவர்கள் மீண்டும் அவர்கள் அதை மீள இயங்கு நிலையில வந்து அவர்கள் தற்சமயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்காக தங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தான் இந்த செய்தியை வந்து பிரசுரிச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து டாக்டர் அர்ஜுனாவுக்கும் ரிஷாட் பதியுதீனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இவர்கள் இருவருமே வந்து பாதுகாப்பாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படும். இதே நேரத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பாராளுமன்றத்தில் வந்து இது சம்பந்தமாக தனக்கு போலீஸ் பாதுகாப்பு சம்பந்தமாக தனக்கு பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கியும் கேட்கறதுக்கான அத்தனை நடவடிக்கைகளையும் செய்தும் அதற்கான சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் திரு யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திரு சாணக்கியன், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சாணக்கியன் அவர்களுக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினரை இல்லாமல் இருக்கிற சுமந்திரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இதுவரை எந்த விதமான போலீஸ் பாதுகாப்புகளும் எதுவுமே கொடுக்கவில்லை. உயிர் அச்சுறுத்தல் இருந்தாலும் சரி, அல்லது வந்து அவருக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சமூகத்தில் வந்து அவருக்கு எதிராக இருப்பவர்கள் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்ற பொழுதும் அவருக்கான எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் NPP அரசாங்கத்தினாலோ அல்லது வந்து அதுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சுக்களாலோ இதுவரை வழங்கப்படவில்லை. இப்போ வந்து இப்படியான விஷயங்கள் வெளியில வருகின்ற பொழுது இவர் நாளை இவரும் வந்து பல்வேறுபட்ட வழக்குகள் இவர் மீது இருக்கிறது. இவர் மக்களுக்காக, இவர் மக்களுடைய ஊழல்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது ஒரு நல்லதொரு அரசியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேணும் அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கின்ற பொழுது இவருக்கான உயிர் அச்சுறுத்தல்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் வந்து பேசப்படுது. குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர் வந்து இதை கவனத்தில் கொள்வார் நினைக்கிறேன். என்று சொன்னால் நிச்சயமாக அவர் வந்து இது சம்பந்தமாக அவருக்கு ஏற்கனவே தனக்கு தன்னுடைய உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது அப்படின்ற விஷயம் தெரியும். ஆனாலும் அவர் வந்து தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, மக்களுக்காக என்னுடைய பணியை நான் சிறப்பாக செஞ்சுவிட்டு தான் போவேன் அப்படின்ற விஷயத்தில் அவர் உறுதியாக இருக்கிறார். இந்த ஊழல் இல்லாத ஒரு வடமாகாணத்தை நான் உருவாக்கிவிட்டு நல்ல ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை அடுத்த சந்ததியினருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் இருந்து 2 போலீசார் வந்து அவருக்கு பாதுகாப்பாக கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து எங்களுடைய அவருக்கு பின்னால் பயணிக்கின்ற எல்லாருடைய ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கிறது. பார்க்கலாம் அவருக்கான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கிறார்களா இல்லையான்றது பார்க்க வேண்டும், பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த விஷயங்கள், இந்த செய்திகள் ஊடகங்களில் வருகின்ற பொழுது நிச்சயமாக அதுவை வந்து குறிப்பிட்ட அரசாங்கத்திடம் அது சென்று சேர்க்கின்ற பொழுது இதற்கான ஒரு நல்ல தீர்வு கிட்டும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.